உதயநிதி ஸ்டாலினை ட்ரக் உதயநிதினு சொல்லலாமா, டாஸ்மாக் உதயநிதினு சொல்லலாமா, பியர் உதயநிதினு சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளுடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை குறித்து சில அவதூறான கருத்துக்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு. அதுக்கு பதிலளிக்கிற வகையில தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இது மாதிரிலாம் பேசியிருக்காரு. இன்னும் வேற என்னெல்லாம் பேசி திமுகவையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கீழ்ச்சி தொங்க விட்டுருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக INDIA TV CNX இவங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான சர்வே ஒன்னு எடுத்திருந்தாங்க. அதுக்கான ரிசல்ட் இப்ப வந்திருக்கு. இதுவரை நாம ஏகப்பட்ட கருத்து கணிப்புகளை பார்த்திருப்போம். நிறைய சேனல்கள், நிறைய தனியார் நிறுவனங்கள் இவங்க கருத்து கணிப்புகளை எடுத்திருப்பாங்க. இவங்களை காட்டிலும் இந்த இந்தியா டிவி எடுத்த இந்த சர்வே இருக்கு இல்லையா, இதுக்கு மதிப்பு கொஞ்சம் கூட. ஏன்னா இவங்க சொன்ன விஷயங்கள் நிறைய முறை நடந்திருக்கு. அதனாலேயே இங்க பல பேரு இந்த கருத்து கணிப்பை பார்த்து, இந்த ரிசல்ட்டை பார்த்து பயங்கரமா காண்டா இருக்காங்க. முக்கியமா இதுல அண்ணாமலையோட ரேங்கிங் சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், டயர்ஸ்கள் மற்றும் நம்முடைய தம்பிகள், இந்த அறவை காட்டு தம்பிகள், இவங்க எல்லாருமே கதறத்தானே செய்வாங்க. அந்த ரிசல்ட்டையும் நாம பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இப்போது காலை எட்டு ஏழு எட்டு மணி முதல் நல்ல மழை பெய்து கொண்டு வருகிறது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளுமே வந்து எந்த ஒரு பகுதிகளுமே வந்து தண்ணி நிக்கல அப்படின்றத பொதுமக்களும் தெரிவிக்கிறாங்க. நம்ம அதிகாரிகளும் நேர்ல சென்று ஆய்வு மேற்கொண்டு வராங்க. அதே போல எந்த சப்வேஸ்லயும் வந்து இது வரைக்கும் தண்ணி நின்னதா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகல. சென்னை மாநகராட்சியில இருக்கக்கூடிய ஐ ட்ரிபிள் சில வந்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அங்க எல்லா சப்வேஸ்லயுமே வந்து கேமராஸ் பொருத்திருக்கோம். அதே போல அலர்ட் வந்து பொருத்திருக்கோம். எந்த பகுதியில தண்ணி நின்னாலும் உடனே எங்க ஐ ட்ரிபிள் சிக்கு வந்து அலர்ட் வரும். அலர்ட் வந்த உடனே ஜோன்ல இருந்து அந்த பகுதிகள் வந்து உடனடியாக அந்த தண்ணிகளால அப்ரூவ் படுத்த எல்லா வகையிலும் நடவடிக்கை எடுக்க தயார் நிலையில் உள்ளோம்.
பதினஞ்சு நாள் டைம் இருக்கு, நல்லா யோசிச்சுட்டு ஓட்டு போடுங்க. அவங்க சொல்லக்கூடிய போலியான வாக்குறுதிகள், ஓட்டுக்கு காசு தராங்கலாம் சொல்லி நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது. இவ்வளவு வருஷம் அனுபவிச்ச கஷ்டங்களை தான் நீங்க மறுபடியும் அனுபவிப்பீங்க. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நீங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்களோ அவங்க உங்க தொகுதிகளுக்கு என்னென்னலாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு ஓட்டு போடுங்க, யோசிச்சுட்டு ஓட்டு போடுங்க. கண்டென்ட்டுக்கு வருவோம். நம்மளுடைய அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்ல இந்த ஊபி ஊடகவாதிகள் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வேற ஏதோ ஒரு இடத்துல சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே வார்த்தை மாறாம அப்படியே இங்க அண்ணாமலை அவர்கிட்ட சொல்லி அது குறித்தான கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க, அதுக்கான பதிலை நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி அண்ணாமலை அவர்கிட்ட கோத்து விட்டுருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் சும்மா இருப்பாரா? அதுக்கான பதிலும் சொல்லியிருக்காரு. பதில் சொல்லியிருக்காருன்னு சொல்றதை விட திமுகவையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நாரடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது திமுகவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரியே இந்த ஜால்ரா கோஷ்டியை தான், அதாவது இந்த ஊபி ஊடகவாதிகள் தான். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்படி எல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத கேட்டா அண்ணாமலை அவர்கள் சும்மா விடுவாரா? சும்மா இருப்பாரா? நீங்க கேக்குற கேள்விகளுக்கு அண்ணாமலை அவர்கள் அதுக்கான பதிலை மட்டும் சொல்லாம அவங்களுடைய நாலஞ்சு தலைமுறையை வரைக்கும் இழுத்து திமுக கடந்த காலங்களில் செஞ்ச எல்லா விஷயத்தையுமே ஆதாரப்பூர்வமா சொல்லி ஒட்டுமொத்த திமுக உடைய மானத்தையும் வாங்கிடுவாரு. இதெல்லாம் தெரிஞ்சும் எந்த தைரியத்துல இந்த ஊபி ஊடகவாதிகள் அண்ணாமலை அவர்கள்ட்ட இது மாதிரியான கேள்விகள் கேட்கறாங்க தான்ப்பா தெரியல. தேர்தல் பிரச்சாரங்களை நீங்க பார்த்திருப்பீங்க, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போற எல்லா பிரச்சாரத்திலுமே ஒரே ஸ்கிரிப்ட் பேப்பர் தான் அவர் கொண்டு போயிட்டு இருக்காரு. எங்க போனாலும் ஒரே மாதிரியான கருத்துக்கள், ஒரே மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் அவர் சொல்லிட்டு வராரு. அண்ட் ஆல்சோ பிரதமர் மோடி அவர்களை குறித்தோ அவதூறான பல கருத்துக்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வராரு. அதை பற்றி தான் நம்முடைய ஊபி ஊடகவாதிகள் அண்ணாமலை அவர்கிட்ட கேள்வியா முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. அதுக்குதான் அண்ணாமலை அவர்கள் உதயநிதி ஸ்டாலினை ட்ரக் உதயநிதினு கூப்பிடலாமா, டாஸ்மாக் உதயநிதினு கூப்பிடலாமா, பியர் உதயநிதினு கூப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஏண்டா ஊபி ஊடகவாதிகளா, இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே, அண்ணாமலை நல்லா பண்றாரோ இல்லையோ, ஆனா நீங்க ரொம்ப நல்லா பண்றீங்கடா அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பா நினைச்சிருப்பாரு. இத மாதிரி இந்த ஊபி ஊடகவாதிகள் பண்ணக்கூடிய காரியங்களை பார்த்து அவர் அப்படிதான் நினைச்சிருப்பாரு. ஊபி ஊடகவாதிகள் கேட்ட அந்த கேள்விக்கு அண்ணாமலை அவர்கள் என்னெல்லாம் பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத, இல்ல பதிலாம் கிடையாது, எப்படிலாம் கீச்சு தொங்க விட்டுருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
பிரச்சாரத்தின் போதெல்லாம் இப்ப புதுசா ஒரு பேர் வச்சிருக்காரு, இருபத்தொன்பது பைசா மோடின்னு பேர் சொல்லி கூப்பிடாதீங்க அவரை, இருபத்தொன்பது.
அப்ப உதயநிதி ஸ்டாலின் பேர் என்ன தெரியுமா? பியரு, டாஸ்மாக்கு, சாராயம். இதான் உதயநிதி ஸ்டாலின் பேர். அவர் ட்ரக் ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா, இல்ல டாஸ்மார்க் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா, இல்ல பியர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? அப்புறம் அது நான் சொல்ல மாட்டேன், அது தப்பா போயிடும். அப்புறம் நாங்களா சொன்னோம்னா தொண்டர்கள் வேற பேர் சொல்றாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலினுக்கு ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் நாங்க நாளையில இருந்து கூப்பிடுறோம். அவர் ஓகேன்னு வர சொல்லுங்க, களத்துக்கு நாங்கள் தயார், மரியாதைக்காக அமைதியாக இருக்கின்றோம். இன்னொருக்கா நாளை காலையில இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்ல சொல்லுங்க, நாங்க ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் தொண்டர்கள் சொல்லுவாங்க. பல பேர் இருக்கு, கண்டிப்பா அதை பயன்படுத்துவோம். அதனால மரியாதை கொடுத்து ஒரு மரியாதையை வாங்கிக்கணும்.
சார், வெள்ள நிவாரண நிதி மத்திய அரசு சரியானபடி வழங்காததுனால இன்னைக்கு சிஎம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் செய்திருக்காரு மனு, எங்களுக்கு முறையா நிதி வரல அப்படின்னு சொல்லி நேற்று திருச்சி மாநாட்டிலே அதை பேசியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
கச்சத்தீவுக்கு திமுக என்ன சொல்லுச்சு? எலெக்ஷன் நேரத்துல பிஜேபி டிராமா பண்றாங்கன்னு. அதையே திரும்ப திமுக சொல்ற, எலெக்ஷன் நேரத்துல நீங்க டிராமா பண்றீங்க. அவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? ரெண்டுக்கு ஒரே நியாயம் தானே
இந்த கச்சத்தீவு வந்துட்டு நீங்க ரெண்டு வருஷமா இல்ல ரெண்டு வருஷத்துல வந்தாலும் மீட்டுருவேன் அப்படின்ற மாதிரி கூட பிரஸ் மீட்ல சொன்னீங்க. பட் ஆனா
அண்ணா. அப்படி ரெண்டு வருஷம் எல்லாம் சொல்ல, நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக அண்ணன் பொன்னார் அவர்கள் தலைமையில ஒரு குழு சென்று கச்சத்தீவு திரும்ப இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றோம். அதான் எங்களுடைய அதிகாரப்பூர்வமான எங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அண்ணா. ஏன்னா பொன்னார் அண்ணன் அந்த பகுதியை சார்ந்தவங்க, மீனவர்கள்லாம் பேசினாங்க, நீண்ட அனு அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய தலைவர். அவர்கள் தலைமையில அந்த குழு, முருகன்ஜி இருந்தாங்க, ராஜாண்ணன் இருந்தாங்க, எல்லோரும் சேர்ந்து வானத்தை அக்கா எடுத்து இதை ஜெய்சங்கர் ஐயாட்ட கொடுத்திருக்காங்க. இது எங்களுடைய அதிகாரப்பூர்வமான ஸ்டாண்ட். எப்படி எடுக்க போறோம், எப்ப எடுக்க போறோம், அதற்கு ஜெய்சங்கர் அவங்க சொல்லியிருக்காங்க.
All options are on the table. எல்லா விதமான வழிமுறைகளையும் நாங்க பார்க்க ஆரம்பிக்கிறோம். அதுவரை பொறுமையாக இருப்போம்.
இலங்கையோட பேச்சுவார்த்தை ஏதாவது நடத்திட்டு இருக்கிறோமா இப்போ?
அண்ணா எனக்கு தெரியாதுங்க அண்ணே. ஏன்னா நாங்க நாங்க பார்ட்டி ஆட்கள், நாங்க கவர்மெண்ட் ஆட்கள் இல்ல. அதனால அது கவர்மெண்ட் கிட்ட கேட்க வேண்டிய விஷயங்க. நாங்க பார்ட்டிலன்னு சொன்னா தவறா போயிருங்கண்ணே.
மத்திய தேர்தல் பார்வையாளர் மேட்டுப்பாளையத்துல பறக்கும் படையை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ பறக்கும் படை எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இது மாதிரி எல்லா இதுலையும் அதிகரிக்கணுமா? அதை பற்றி உங்க கருத்து. பறக்கும் படைகள் ஏன்னா பணப்புழக்கத்தை தடுக்க.
அண்ணா கண்டிப்பா அதிகரிக்கணும். பறக்கும் படை எல்லா இடத்துலயும் அதிகாரம் இல்லைன்னா மாற்று கருத்துங்க அண்ணே. பாருங்க, திமுக காரங்க போய் எப்படி பிரச்சாரம் பண்றாங்க கோயம்புத்தூருக்கு.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மோடி அவர்களை குறித்து பேசும்பொழுது இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இருபத்தி ஒன்பது பைசா மோடி அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தார் இல்லையா? அதுக்கான பதிலடியாக தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இதை மாதிரி சொல்லியிருப்பாரு. டாஸ்மாக் உதயநிதி, ட்ரக் உதயநிதி, அப்புறம் பியர் உதயநிதி, இது மாதிரிலாம் சொல்லலாமா அப்படி மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா நாங்க அது மாதிரிலாம் சொல்ல மாட்டோம் அப்படி மாதிரி சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்ல மாட்டேன்னு சொல்லி சொன்னாருன்னா இந்த சங்கிகள் சும்மா இருப்பாங்களா? அண்ணாமலை அவர்களை ஹார்ட் கோரா ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் சும்மா இருப்பாங்களா? சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த ட்விட்டர் பக்கத்துல பாத்தீங்கன்னா இப்ப அண்ணாமலை அவர்கள் சொன்ன விஷயத்தை தான் எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் பல பெயர்கள் இருக்கு, நாங்க அதெல்லாம் சொல்ல வேண்டியது வரும். இன்னொரு முறை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொன்னாருன்னா அப்புறம் இந்த பெயர்களை தான் அடுத்தடுத்து சொல்ல வேண்டியது வரும். இன்னொரு முறை அவர் சொன்னாருன்னா நாங்க இது மாதிரிதான் சொல்வோம் அப்படி மாதிரி அண்ணாமலர்கள் வெளிப்படையாவே எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா நம்முடைய ஊபி ஊடகவாதி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி வழக்கு ஒண்ணு தொடர்ந்திருக்காருல்ல, இந்த வெள்ள நிவாரண நிதி சொல்லிட்டு அந்த விவகாரத்திற்காக. அதுக்கு நம்முடைய அண்ணாமலர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காருன்றதை பாருங்க. நீங்க இந்த கச்சத்தீவு விவகாரம் குறித்து இப்ப பாஜக பேசும் பொழுது இவங்க தேர்தலுக்காக பண்றாங்க, நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்றீங்க. அதே மாதிரி இப்ப இந்த விஷயத்தை குறித்து திமுக பேசுறாங்கன்னா இது அவங்க தேர்தலுக்காக தான் பண்றாங்க, தேர்தலுக்காக நாடகம் போடுறாங்க அப்படி மாதிரி நாங்க சொல்றோம் அப்படின்னு பதிலுக்கு பதில் கொடுத்திருக்காரு. அடுத்து நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, INDIA TV மற்றும் CNX இவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய இந்த சர்வே மக்கள் கருத்து கணிப்பு இருக்கு இல்லையா, அது பற்றி தான் பார்க்க போறோம். இந்த ரிசல்ட் ஆனது பல பேருக்கு வைத்த கலக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் INDIA TV அவங்க வெளியிட்ட இந்த சர்வே ரிப்போர்ட்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது கிட்டத்தட்ட சரியா தான் இருந்திருக்கு. அதனாலேயே பல பேர் இந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு பயங்கரமா காண்டா இருக்காங்க, பாஜக மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க, முக்கியமா மக்கள் இடத்துல பயங்கர கோவத்துல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாம இதுல பாஜக எத்தனை சீட்டுகள் வின் பண்ணும், மற்ற கட்சிகள் எத்தனை சீட்டுலாம் வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட் ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துடலாம். அதுக்கப்புறமா எந்தெந்த மாநிலத்துல எத்தனை சீட்டுகள் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படி மாதிரியான ஒரு ரிசல்ட் ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். கடைசியாக அண்ணாமலையோட ரேங்கிங், அவருடைய ரேங்கிங் எந்த அளவு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம பார்க்க போறது பாஜக மற்றும் மற்ற கட்சிகள் எத்தனை தொகுதிகள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாஜக முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு தனித்து, ஓகேங்களா, பாஜக மட்டும் தனித்து முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள்ல வின் பண்ணுவாங்க.
இந்த ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, அறுதி பெரும்பான்மையா ஏதோ சம்திங் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, பெரும்பான்மைக்கு அப்புறம் இன்னொரு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. அப்படிதான் முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் பாஜக தனித்து வெற்றி பெறும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் கூட்டணி கூட இந்த என்டிஏ இருக்கு இல்லையா, இதுவும் சேர்த்தீங்கன்னா மொத்தம் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகள் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக காங்கிரஸ், இவங்க தனித்து முப்பத்தி எட்டு தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காங்கிரஸுடைய அலையன்ஸ், காங்கிரஸ்க்கு ஏது அலையன்ஸ்ன்னு தெரியல. இந்த காங்கிரஸோட அலையன்ஸ் பாத்தீங்கன்னா மொத்தம் தொண்ணூத்தி நான்கு தொகுதிகள்ல வின் பண்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சியா வரத்துக்கு கூட இப்ப காங்கிரஸ்க்கு தகுதி இல்லை. அடுத்ததாக டிஎம்சி, நம்மளுடைய மம்தா தீதி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கட்சி பாத்தீங்கன்னா பத்தொன்பது தொகுதிகள்ல வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. திமுக இவங்க பதினெட்டு தொகுதிகள்ல, இங்க மொத்தம் நாற்பது தொகுதிகள் இருக்கு, முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு. இந்த நாற்பது தொகுதிகள்ல திமுக பதினெட்டு தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தி எட்டு இவ்வளவு தொகுதிகள்ல திமுக வெற்றி பெறும் அப்படி மாதிரிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. மத்த கருத்து கணிப்பு ரிசல்ட் எல்லாம் பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இதுல பாத்தீங்கன்னா திமுக பதினெட்டு தொகுதிகளை தான் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஜேடியு, இவங்க வெறும் பதினான்கு தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. டிடிபி பன்னெண்டு தொகுதிகள்ல, ஒய்எஸ்ஆர்சிபி பத்து தொகுதிகள்ல, ஷிண்டே சேனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா எட்டு தொகுதிகள்ல, அதாவது சிவசேனா இருக்கு இல்லையா, அதுதான் எட்டு தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு INDIA TV மற்றும் CNX இவங்களுடைய சர்வே சொல்லுது. அடுத்ததாக பாஜக எந்தெந்த மாநிலத்துல எத்தனை தொகுதிகள் வெற்றி பெறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கர்நாடகால பாஜக இருபத்தி நான்கு தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஆந்திரால பாஜக மூன்று தொகுதிகள்ல, டிடிபி பன்னிரெண்டு தொகுதிகள்ல, ஒய்எஸ்ஆர்சி பத்து தொகுதிகள்ல, கேரளால பாஜக மூன்று தொகுதிகள்ல, காங்கிரஸ் பத்து தொகுதிகள்ல, லெப்ட் இந்த கம்யூனிசம் இருக்கு இல்லையா அவங்க பாத்தீங்கன்னா ஏழு தொகுதிகள்ல, தெலுங்கானால பாஜக ஐந்து தொகுதிகள்ல, காங்கிரஸ் ஒன்பது தொகுதிகள்ல, பிஆர்எஸ் இரண்டு தொகுதிகள்ல, அப்புறமா இந்த ஓவைசியோட கட்சி இருக்கு இல்லையா அவங்க ஒரு தொகுதிகள்ல வெற்றி பெற வாய்ப்பு இருக்காமா. டெல்லியில பாஜக ஏழு தொகுதிகள்ல ஃபுல் ஸ்வீப் பண்ண போறாங்க, காங்கிரஸ் ஜீரோ. ஹரியானால பாஜக பத்து தொகுதிகள்ல, காங்கிரஸ் ஜீரோ. ராஜஸ்தான்ல பாஜக இருபத்தஞ்சு தொகுதிகள்ல, காங்கிரஸ் ஜீரோ. குஜராத்ல பாஜக ஃபுல் ஸ்வீப் இருபத்தி ஆறு தொகுதிகள்ல, காங்கிரஸ் ஜீரோ. பஞ்சாப்ல பாஜக மூன்று தொகுதிகள்ல, காங்கிரஸ் மூன்று தொகுதிகள்ல, ஆம் ஆத்மி ஆறு தொகுதிகள்ல, எஸ்ஏடி ஒரு தொகுதியில. அப்புறம் ஹிமாச்சல் பிரதேசத்துல பாஜக நான்கு தொகுதிகள்ல full sweep, Congress zero. Jammu and Kashmir மற்றும் லடாக் இங்க பாத்தீங்கன்னா பாஜக மூன்று தொகுதிகள்ல, காங்கிரஸ் ஜீரோ, என்சி மூன்று தொகுதிகள்ல, பிடிபி ஜீரோ.
அடுத்ததாக மத்திய பிரதேசம். இங்க பாத்தீங்கன்னா பாஜக இருபத்தி ஒன்பது தொகுதி ஃபுல் ஸ்வீப்பு, காங்கிரஸ் ஜீரோ. ஒடிசால பாஜக பத்து தொகுதிகள்ல, பிஜேடி பதினோரு தொகுதிகள்ல, காங்கிரஸ் ஜீரோ. ஜார்க்கண்ட்ல பாஜக பதிமூணு தொகுதிகள்ல, காங்கிரஸ் ஜீரோ, ஜேஎம்எம் ஒன்னு. அஸ்ஸாம்ல பாஜக பன்னிரெண்டு தொகுதிகள்ல, காங்கிரஸ் ஜீரோ. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி அவங்க வெறும் ரெண்டு. சத்தீஸ்கர்ல பாஜக பத்து தொகுதிகளை வின் பண்ண போறாங்க, காங்கிரஸ் வெறும் ஒரே ஒரு தொகுதியில தான் வின் பண்ண போறாங்க. இதுல தமிழகம், உத்தரப்பிரதேசம், இன்னும் ஒரு சில மாநிலங்கள் பற்றிலாம் இதுல போடல, பட் அது அடுத்தடுத்து வரும். அடுத்ததாக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலையோட ரேங்கிங், அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அது பற்றி பார்த்துடலாம். இங்க சைட்ல அது போடுற தயவு செய்து பாருங்க. அண்ணாமலை அவர்கள் இப்போ முதல் இடத்துல இருக்காரு. திமுக விசஸ் பாஜக அப்படின்ற மாதிரி தான் ஃபைட்டு போயிட்டு இருக்கு. திமுகவை பின்னாடி தள்ளி தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இப்போ முன்னாடி இருக்காரு, அவர் தான் முதல் இடத்துல இருக்காரு. இதுல தமிழகத்துல எந்தெந்த கட்சி எவ்வளவு சீட்லாம் வின் பண்ணுவாங்கன்னு போட்டிருக்காங்க. திமுக பதினெட்டு தொகுதிகள்ல, அதிமுக நான்கு தொகுதிகள்ல, பாஜக மூன்று தொகுதிகள்ல, காங்கிரஸ் எட்டு தொகுதிகள்ல, அப்புறம் அஞ்ஞானா அதர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆறு தொகுதிகள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு இதுல போடுறாங்க. பாஜக மூன்று தொகுதிகள்ல வின் பண்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சோ பார்ப்போம், இவங்க சொல்ற மாதிரி பாஜக மூன்று தொகுதிகள்ல வின் பண்ணுமா, இல்லைன்னா இன்னும் கூட வின் பண்ணுமா, அண்ணாமலை அவர்கள் எந்த அளவு ஓட்டு வாங்கி வின் பண்ண போறாரு, அது எல்லாத்தையுமே நம்ம பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தேர்தல் விவகாரத்தை நீங்க ஆரம்பத்துல இருந்தே கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரிஞ்சிருக்கும். இங்க பாஜகவுடைய கூட்டணி வின் பண்ணுவான், இல்லைன்னா பாஜக எதிராக இருக்கக்கூடிய அந்த புள்ளி வச்ச கூட்டணி வின் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு கான்வர்சேஷனே போல, அப்படி ஒரு நெரட்டிவே செட் ஆகல. பாஜக இந்த முறை நானூறு சீட்டுக்கு மேல வின் பண்ணுவாங்களா, இல்லைன்னா எத்தனை சீட்டு வின் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நெரட்டிவ் தான் போயிட்டு இருக்கு. இது தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த இந்த விஷயத்த எதிர்கட்சிகளும் பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதாவது நானூறு சீட்டு அவங்களாம் வின் பண்றதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான் எதிர்கட்சிகள் சொல்றாங்களே தவிர நாங்க வின் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் பெருசா பேசுறதே கிடையாது. ஆப்கி பார் சார் சௌ பார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பாஜக ஆரம்பத்திலிருந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த தேர்தல்ல நானூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாஜக வெற்றி பெறுவார்களா அப்படிங்கறதான் டாக்கே. பார்ப்போம் பாஜக எவ்வளவு தொகுதிகளில் வின் பண்ண போறாங்க, எந்த அளவு பெரும்பான்மை பெற்று அவங்க ஆட்சி அமைக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இந்த வீடியோ முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சென்னையில தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது திமுக எப்படி திரு தயாநிதி மாறன் அவர்கள், அப்புறம் பக்கத்துல அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், அவங்கள பாருங்க, அந்த தலப்பாலாம் கட்டிக்கிட்டு இந்த சேட்டுக்காரங்களா இருப்பாங்களே அவங்கள மாதிரி இவங்க இது மாதிரி தலப்பாக்கெல்லாம் வச்சுட்டு ஓட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் திமுகவினர் எல்லாருமே இந்திக்காரங்களை பீடா வாயன், பான்பராக் வாயன், அது இதுன்னு சொல்லி வடக்கன் கிடக்கெல்லாம் சொல்லி என்னென்னத்தையோ பேசிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எதிராக எவ்வளவு வன்மத்தை கொட்ட முடியுமோ அவ்வளவு வன்மத்தை கொட்டுனாங்க. இப்போ எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதுனால பாருங்க அப்படியே சேட்டாவே மாறிட்டாங்க. தலப்பாகெல்லாம் வச்சுட்டு இதெல்லாம் பேசி இந்தியில போஸ்டர்லாம் ஒட்டி ஓட்டு கேக்குறாங்க. என்ன சார் இது? அடுத்து பாருங்க, விசாரணை வலயத்தில் ஆளும் கட்சிகள். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மாநிலங்களில் கூட்டுறவு வங்கிகளை பயன்படுத்தி ஆளும் கட்சிகள் கருப்பு பணத்தை வெள்ளையாக்க முயன்றனவா என வருமான வரித்துறை விசாரணை. அடா பாவமே, கூட்டுறவு வங்கிகளை யூஸ் பண்ணி கருப்பு பணத்தை வெள்ளையா மாற்றிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விசாரணையை இப்ப இன்கம் டேக்ஸ் சோதனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல யார் யாரெல்லாம் மாட்ட போறாங்களோ, எப்படிலாம் இவங்க இந்த கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்திருக்காங்களோ, எப்படிதான் இவங்க புது புது வழியை கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல. அதுலயும் பாருங்க, இதுல முக்கியமா மாட்டி இருக்கிறது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா. இந்த மூன்று மாநிலத்துல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகள் கருப்பு பணத்தை இத மாதிரி வெள்ளையா மாத்திருக்காங்களா அப்படிங்கிறத சோதனை பண்ண போறாங்களாமா. சிக்கனாண்டா சிவனாண்டின்ற மாதிரிதான் நம்ம மத்திய அரசு பாருங்க எவ்வளவு ஷார்ப்பா இருக்காங்க. டெக்னாலஜி அந்த அளவு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி பயங்கரமா பிடிக்கிறாங்க. நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க, ஜஸ்ட் நாங்க டைப் பண்ணாலே போதும் எல்லாரும் பத்தின டீட்டெயில்ஸ் எங்களுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி. ஆனாலும் பாருங்க என்னென்னலாம் பண்றாங்க, எப்படிலாம் கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்திருக்காங்கன்ட்டு. மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது, மாத்திருக்காங்களா அப்படின்னு மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அந்த ஒரு சோதனை தான் இப்ப போயிட்டு இருக்கு. அதுக்கான ரிசல்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வரும். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.